ரேஷன் கடையில் வழங்கப்படும் உணவுப் பொருட்கள் வாங்க முடியாத பெரியோர்கள், மாற்றுத்திறனாளிகள், வெளிநாட்டில் வாழ்பவர்கள் இவர்கள் எல்லோரும் உங்களுக்கு பதிலாக ஒரு பிரதிநிதி, ஒரு வேறொரு நபரை நீங்கள் ஏற்பாடு செய்து கொள்ளலாம். அதை எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏதாவது ஒரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் டிஎன்பிடிஎஸ் இதே மாதிரி டைப் பண்ணி சர்ச் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட் எடுத்த உடனே இருக்கிற இந்த website T N P D S dot G O V dot I N அந்த வெப்சைட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதை செலக்ட் பண்ண உடனே இப்படி தான் இருக்கும். அப்படியே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா லாஸ்ட்டில் கீழே இருக்கும் பாருங்கள். இதில் வந்து ரேஷன் கார்டை எப்படி அப்ளை பண்ணுறது, புதிய மின்னணு அட்டை எப்படி அப்ளை பண்ணுறது, அப்புறம் கார்டு சம்மந்தமான வேலைகள்லாம் எப்படி செய்கிறதுன்னு கொடுத்துருப்பாங்க. அதிலே லாஸ்ட்டில் பிரதிநிதி நபரை சேர்க்கன்னு இருக்கும். அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதை செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல உங்களுடைய மொபைல் நம்பர் கேப்ஸா கொடுத்து லாகின் பண்ணிக்கலாம். ஒருவேளை இங்கே மொபைல் நம்பர் என்டர் பண்ணுறதுக்கு வரலன்னா பதிவு செய் கொடுத்துட்டு மறுபடியும் மொபைல் நம்பர் இந்த கேப்ஸா கொடுத்து நீங்கள் அப்படியே பதிவு செய் அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு லாகின் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு ஓடிபி வந்திருக்கும். ஓடிபி நம்பரை இந்த இடத்துல என்டர் பண்ணுங்கள். அதாவது ரேஷன் கார்டில் ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பருக்கு ஓடிபி வந்திருக்கும். அந்த ஓடிபி கொடுத்து பதிவு செய்ய செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இது மாதிரி வரும். இப்போ இங்கிலீஷில் வேணும்னா அந்த இங்கிலீஷ் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிங்கன்னா இங்கிலீஷில் மாறிக்கும். நான் தமிழில் விட்டுட்டு அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிக்கிறேன். இப்போது பிரதிநிதி விவரங்கள்னு கொடுத்துட்டு கீழே நேம் கொடுத்துருப்பாங்க. யாரை சேர்க்குறோமோ அவங்களுடைய நேம் இங்கிலீஷில் கொடுக்கணும். அப்படியே இந்த சைடில் அவங்களுடைய நேம் தமிழில் கொடுக்கணும். அப்படியே பாருங்கள், இந்த பென்சில் மார்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா தமிழ் கீபோர்டு ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் தமிழில் நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். அல்லது உங்களுடைய சிஸ்டத்துலேயே கீபோர்டு இருக்குது அப்படின்னா அப்படியே தமிழ் கீபோர்டு ஓப்பன் பண்ணி டைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் பாலினம், ஆனா பெண்ணா திருநங்கையா யாருங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு அப்புறம் பிறந்த தேதி பக்கத்துலேயே பாருங்கள் காலண்டர் இருக்குது. அதை செலக்ட் பண்ணிங்கன்னா போதும், காலண்டர் வரும். எப்படிங்கிறத மறுபடியும் அதை சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு உறவு முறை. இதில் உறவினர், பணியாள், அண்டை வீட்டார், தொண்டு நிறுவனங்கள், மற்றவைன்னு கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் யாரை விருப்பப்பட்டு பொருட்கள் வாங்க அனுமதிக்கிறீங்களோ அவங்களுடைய உறவு முறை என்னவோ அதை தான் நீங்கள் கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கணும். நான் உறவு முறையில் வந்து உறவினர் அதை செலக்ட் பண்ணிட்டேன். யூஎஃப்சி நம்பருங்கிறது நம்மளுடைய ரேஷன் கார்டு தான், அது அப்படியே இருக்கட்டும். அப்படியே இந்தாண்ட வந்தீங்கன்னா ஆதார் கார்டை வந்து பதிவேற்றணும். அதாவது யாரை பிரதிநிதியை சேர்க்குறீங்களோ அவங்களுடைய ஆதார் கார்டை முன்னாடி பின்னாடி ரெண்டு பக்கமும் ஒன்றா இணைச்சி அதை பிடிஎஃபாவோ அல்லது இமேஜாவோ நீங்கள் அப்லோட் பண்ணணும். அதுக்கு இந்த சூஸ் ஃபைல் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ எந்த ஃபைலில் வச்சுருக்கிறீங்களோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு அந்த டாக்குமெண்ட்டை டச் பண்ணிங்கன்னா அப்படியே இந்த நேம் வந்து அங்கே வந்துடும் உங்களுக்கு. அப்படியே விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு அப்லோட் ஆகாது. இதுதான் நிறைய பேர் தவறு பண்ணுறீங்க. இதை செலக்ட் பண்ணிவிட்டு இந்த பதிவேற்று அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணணும். அப்போ தான் டாக்குமெண்ட் அப்லோட் ஆகும். இப்போ பாருங்கள், கோப்பு வெற்றிகரமாக பதிவேற்றப்பட்டதுன்னு வந்துருச்சு. இது மாதிரி வந்திருக்கணும். இப்போது அப்படியே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி கீழே பார்த்தீங்கன்னா அந்த டாக்குமெண்ட் நேம் அப்படியே இங்கே வந்திருக்கும். நெக்ஸ்ட்டு ஆதாரில் எப்படி நாலு நாலு நம்பராக இருக்குதோ அதே மாதிரி ஃபஸ்ட்டு காலமில் நாலு நம்பர், ரெண்டாவது காலமில் நாலு நம்பர், மூணாவது காலம்லேயும் அந்த கடைசியாக இருக்க நாலு நம்பர், இப்படி கரெக்டாக ஆதார் நம்பர் இதில் வந்து டைப் பண்ணிவிட்டு பதிவு செய்ன்னு கொடுக்கணும். அதுக்கு முன்னாடி பிறந்த தேதி எப்படி நம்ம கொடுக்குறதுன்னு பார்க்கலாம். இந்த இடத்துல கேலண்டர் கிளிக் பண்ணிங்கன்னா வந்துடும். இயர், மந்த்து, டேட்டு அது மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். கடைசியாக மறுபடியும் ஒருக்கா செக் பண்ணிக்கோங்க, எல்லாம் நம்ம கரெக்டாக கொடுத்துருக்குறோமா அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டு கடைசியாக பாருங்கள், இந்த இடத்துல பதிவு செய் அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்கன்னா நம்ம கோரிக்கை சப்மிட் ஆகிடும். இப்போ என்ன வந்திருக்கும்னா, உங்கள் பிரதிநிதி பயனாளி கோரிக்கை வெற்றிகரமாக சமர்ப்பிக்கப்பட்டது, குறிப்பு எண் கொடுத்து கொடுத்துருப்பாங்க. அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வேணும்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டு கூட எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம ஸ்டேட்டஸ் பார்க்கணும். ஆனால் எல்லா இதுவும் பார்க்குற மாதிரி நம்ம ஸ்டேட்டஸ் நேரடியாக பார்க்க முடியாது. ஒவ்வொரு முறையும் ஓடிபி கொடுத்து தான் நம்ம ஸ்டேட்டஸ் பார்க்கணும். ஓகே, நமக்கு பதிலாக நம்மளால் வாங்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு பதிலாக வேறொரு நபரை நம்ம பிரதிநிதியாக சேர்க்கறதுக்கு நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணிட்டோம். இது வந்து எல்லாத்துக்கும் கிடையாது, யாருக்கெல்லாம் முடியலையோ அவங்களுக்கு மட்டும்தான் இது கிடைக்கும். தவறாக நீங்கள் எதுக்கும் பயன்படுத்த வேண்டாம், முடியாதவர்களுக்கு மட்டும் பயன்படுத்தி கொள்ளட்டும். இப்போ ஸ்டேட்டஸ் பார்க்குறதுக்கு முகப்புக்கு செல்ல அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா ஏற்கனவே நம்ம எப்படி ஓடிபி கொடுத்து லாகின் பண்ணோமோ அது மாதிரி வந்துடுங்க. அதுக்கு நீங்கள் இந்த இடத்துல வந்து பயனாளர் உள்நுழைவு அதை செலக்ட் பண்ணி, பயனாளர் நுழைவு அதை செலக்ட் பண்ணி நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே லாகின் பண்ணி வச்சுருக்கிறதுனால அப்படியே நம்ம இப்போ உள்ளே போயிடலாம். எண் விவரங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துக்கு வந்துடும். இந்த இடத்துல பாருங்கள், லாஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க பிரதிநிதி அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். பிரதிநிதி செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா நாம் இப்போ அப்ளை பண்ணோம் இல்லையா, அந்த பிரதிநிதிக்கான ஸ்டேட்டஸ் வரும். அவங்களுடைய நேம், டேட், டைமு எல்லாமே இதில் இருக்கும். இந்த இடத்துல பாருங்கள், கருத்துன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த இடத்துல வந்து விளக்கம் கொடுப்பாங்க. அப்ரூவ்ட் ஆகிறப்ப அதுக்கான விளக்கம் வரும். அப்போ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதிலாக உங்கள் ரேஷன் கார்டை பயன்படுத்தி வேறொரு நபர் மூலிமா நீங்கள் பொருட்கள்லாம் வாங்கிக்கலாம். அந்த ஸ்டேட்டஸ் பார்க்கும்போது மட்டும் நீங்கள் இரண்டு விரலால் நகர்த்துனீங்கன்னா தான் நகரும், இல்லைன்னா அப்படியே தான் இருக்கும். அதனால் கரெக்டாக ரெண்டு விரலால் நகர்த்தி நீங்கள் அந்த ஸ்டேட்டஸ் கரெக்டாக பார்த்து இப்போது என்ன நிலவரத்தில் இருக்குது, அப்ரூவ்ட் ஆகி இருக்குதா அல்லது ரிஜெக்ட் ஆகி இருக்குதா அப்படிங்கிற விவரங்கள் ஆன்லைன்லேயே நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு முறையும் நீங்கள் ஓடிபி கொடுத்து தான் நீங்கள் லாகின் பண்ணி லாஸ்ட்டில் கீழே வரும் அந்த பிரதிநிதி ஸ்டேட்டஸ் வந்து. நீங்கள் அதே மாதிரி ஆன்லைனில் ஸ்டேட்டஸ் பார்த்து அப்ரூவ்ட் ஆன பிறகு நீங்கள் யார் மூலிமா அப்ளை பண்ணீங்களோ அவங்கள வச்சு நீங்கள் ரேஷன் கடையில் பொருட்கள் வாங்கிக்கலாம். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நிறைய பேர் பார்த்துட்டு லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, சப்ஸ்கிரைபும் பண்ண மாட்டேங்கிறீங்க. தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு முழு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.